ஆடம்பரமான வாழ்க்கை, கை நிறைய பணம், சமூகத்தில் ஒரு மதிப்பு, இதையெல்லாம் அடைந்த பிறகும் நிம்மதியை தேடி அலையும் ஒரு மனிதனின் கதை இது. வாருங்கள், அந்த வெற்றிடத்தின் ஓசையை கேட்டு தொலைந்த அமைதியை தேடும் ஒரு மனிதனின் கதை இது. ஒரு ஊரில் ராகுல் என்ற இளம் சிறுவன் இருந்தான். அவனது குடும்பம் மிகவும் சாதாரணமானது. அப்பா ஒரு டீ கடையில் வேலை பார்த்து வந்தார். அம்மா வீடுகளில் வீட்டு வேலைகள் செய்து வந்தாள். இந்த இருவரும் வேறு எந்த பெரிய சொத்தும் இல்லாமல் ராகுலுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தந்தனர். ஆனால் அந்த சிறிய வீட்டில் ராகுலின் மனம் மட்டும் மிகப்பெரிய கனவுகளுடன் இருந்தது. அவனுக்கு ஒரே ஒரு ஆசை, நான் பணக்காரனாகவே ஆக வேண்டும். பொதுவாக அந்த ஊரின் மற்ற குழந்தைகள் ஆட்டமாடி சண்டை போட்டு சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் ராகுலின் மனம் பெரிய வீடுகளை பார்த்து கனவு கண்டது. அந்த பெரிய பங்களா வீட்டில் யார் இருப்பார்கள்? அந்த BMW காரை ஓட்டுபவர் யார்? நான் எப்போது அந்த மாதிரி ஒரு பணக்காரனாக மாறுவேன்? இப்படிப்பட்ட எண்ணங்கள் அவனது மனதில் ஓயாமல் ஓடிக்கொண்டிருந்தன. அவனது பள்ளிக்கூடத்தில் கூட சக மாணவர்கள் அவனை பார்த்து, டேய் ராக்கி, உங்க அப்பா டீ கடை வச்சிருக்காரு, நீ ஏன் இப்படி பணக்கார கனவு காண்ற என்று கேலி செய்வார்கள். ஆனால் அந்த கேலிகள் கூட ராகுலின் கனவுகளுக்குள் ஒரு சிறு காயத்தை கூட வைக்க முடியவில்லை. அவன் விழித்திருக்கும் நேரம் மட்டுமல்ல, உறங்கும் நேரம் கூட பணக்கார வாழ்க்கைதான் அவனது கனவுகளில் வந்து சென்றது.
ஒரு நாள் ராகுலின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. பக்கத்து தெருவில் உள்ள ஒரு செட்டியார் பையன் தனது குடும்பத் தொழில் பற்றி நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தான். அவன் பேசிய வார்த்தைகள் ராகுலுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்தன. பணக்காரனாக ஆகணும்னா வேலை செய்யறதா இல்ல பிசினஸ் பண்ணணுமா என்று ராகுலின் மனம் குழம்பி போனது. அந்த இரவெல்லாம் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. நானும் ஒரு நாள் பிசினஸ் பண்ணுவேன், பெரிய கம்பெனியோட CEO ஆகுவேன், பில்லியன் ரூபாய் சம்பாதிப்பேன் என்று அவனது மனம் மிக பெரிய கனவுகளுடன் நிரம்பியிருந்தது. ஆனால் எங்கே ஆரம்பிப்பது? என்ன செய்வது? யாரிடம் உதவி கேட்பது? இந்த கேள்விகளும் அவனது மனதில் பதிலில்லாத பக்கங்களை உருவாக்கிவிட்டன. அவன் அடுத்த நாள் ஒரு முக்கியமான முடிவெடுத்தான். நான் என்ன செய்தாலும் செய்வேன், ஆனால் என் வாழ்க்கையை மாற்றுவேன். பிறகு அவன் ஒரு மிகவும் சாதாரணமான ஆன்லைன் தயாரிப்பு விற்பனை செய்யும் திட்டத்தை உருவாக்கினான். அவனது சேமிப்பிலிருந்த வெறும் 500 ரூபாயை எடுத்து ஒரு சிறிய பொருளை வாங்கி வாட்ஸ்ஆப்பில் பகிர்ந்து விற்க ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் யாரும் வாங்கவில்லை, கேலி செய்தார்கள். ஆனால் ஒரே ஒரு வாடிக்கையாளர் அவனுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்தார். அந்த நாள் ராகுல் மறக்கவே முடியாது.
அவன் சின்ன சின்ன வழிகளில் பணம் சேர்க்க ஆரம்பித்தான். ஒரு பக்கம் படிப்பு, ஒரு பக்கம் பிசினஸ். நாட்கள் செல்ல செல்ல அவன் டீ கடைக்கு செல்லும் ராகுல் இல்லை, ஒரு பிசினஸ் செய்யும் ராகுலாக மாறினான். ஆனால் இந்த சந்தோஷம் ஒரு ஆரம்பம் மட்டும்தான். அவனது வாழ்க்கை இப்போதுதான் ஒரு பெரிய சோதனைக்குள் போகப் போகிறது. அவன் எதிர்பார்க்காத ஒரு சின்ன தவறு, அந்த தவறால் அவனது வாழ்க்கையே இடரப் போகிறது.
ராகுலின் வாழ்க்கை மெதுவாக உயரத் தொடங்கியது.
வாட்ஸ்அப் விற்பனை மட்டும் இல்லாமல் அவன் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களிலும் தனது பிசினஸை வளர்த்தான். வெறும் 500 ரூபாயில் ஆரம்பித்த அவனது முயற்சி சில மாதங்களுக்குள்ளேயே 50,000 ரூபாய்க்கு மேல் விற்பனையானது. நண்பர்கள் அவனது வளர்ச்சியைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். அப்பா அம்மா பெருமையுடன் அவனை பார்த்தனர். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, அந்த வெற்றி அவனுக்குள் இன்னும் அதிக ஆசையை தூண்டியது. நான் இன்னும் பெரியவனாக வேண்டும், இன்னும் சீக்கிரமாக. அவனது மனம் அமைதியற்று அலைப்பாய்ந்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில்தான் ஒரு புதிய திருப்பும் அவனது வாழ்க்கையில் வந்தது. ஒரு பழைய நண்பன் ராம். பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு தொடர்பில் இல்லாமல் போனவனது திடீர் சந்திப்பு. ராம் மிகவும் ஸ்மார்ட்டாக இருந்தான். அவன் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங், கிரிப்டோ ட்ரேடிங் போன்ற விஷயங்களைப் பற்றி பேசினான். ஒரே நாள்ல லட்சம் லட்சமா பணம் சம்பாதிக்கலாம் ராகுல், நீ எவ்வளவு நாள் சின்ன பிசினஸ்ல சுத்திட்டு இருக்க போற என்று கேட்டான். ஆரம்பத்தில் ராகுல் தயங்கினான். இது ரிஸ்க் இல்லையா என்று கேட்டான். ஆனால் ராம் சொன்ன வார்த்தைகள் ராகுலின் மனதை ஆழமாக பற்றிக் கொண்டன. பணம் சம்பாதிப்பதற்கு ரிஸ்க் எடுத்துத்தான் ஆக வேண்டும், வெற்றி பெறுவதற்கு பாதுகாப்பான வட்டத்திற்குள் இருக்க முடியாது என்ற வார்த்தை ராகுலின் மனதில் நச்சு போல பதிந்தது.
அவன் யோசிக்க ஆரம்பித்தான். நான் தினசரி 5000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஆனால் கிரிப்டோவில் ஒரு நாள் லட்சம் சம்பாதிக்கலாம். மறுநாள் அவன் ஒரு பெரிய முடிவெடுத்தான். அவன் எதிர்பார்க்காத ஒரு முடிவு. அவன் தன்னுடைய எல்லா சேமிப்பும் 1.2 லட்சம் ரூபாயையும் கிரிப்டோவில் முதலீடு செய்தான். ஆரம்பத்தில் ஆச்சரியம். ஒரே நாளில் 30% வளர்ச்சி. அவன் பிசினஸ் செய்து 6 மாதங்களில் சம்பாதிக்காததை ஒரே நாளில் கிடைத்துவிட்டது. அவனது மனம் அப்படியே பேராசையால் நிறைந்துவிட்டது. படிப்பை விட்டுவிட்டான், பிசினஸை கைவிட்டான். இப்போ பணம்தான் முக்கியம், இந்த கிரிப்டோ தான் என் வாழ்க்கையை மாற்றும் என்று நம்பினான். ஆனால் வாழ்க்கை இப்படியே போகுமா? ஒரு நாள் சந்தை சரிந்தது. Market collapse. அவன் பார்த்து கொண்டிருந்த வரைகலை கிராஃப் தலைகீழாக கீழே விழுந்தது. கண்முன்னே அவனது 1.2 லட்சம் ரூபாய் 20,000 ரூபாயாக குறைந்தது. அவன் தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு இது ஒரு மோசமான நாள்தான், நாளை மறுபடியும் ஏறும் என்று நம்பினான். ஆனால் மறுநாளும் சரிந்தது. அடுத்த நாள் இன்னும் கீழே. 3 நாட்களில் ராகுலின் கையில் இருந்தது மொத்தம் 0, 0. அவன் வாழ்க்கையில் முதன்முறையாக அவன் ஒரு சின்ன தவறால் தனது எல்லா கனவுகளும் கானல் நீராகி போனதை உணர்ந்தான். அவனது ஆசை, அவனது வெற்றி எல்லாம் ஒரே நாளில் அழிந்து போயின. அவன் அதிர்ச்சியுடன் வீட்டுக்கு வந்தான். அப்பா அம்மாவுக்கு என்ன சொல்வதறியாமல் ஒரு மூலையில் உட்கார்ந்தான்.
அந்த இரவு ராகுல் தன்னுடைய வாழ்க்கையில் தூக்கமில்லாத மிகவும் மோசமான இரவு. அவனது மனதில் ஒரு சந்தேகம். நான் சரியாக நடந்தேனா இல்லையா? நான் வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும்? அந்த சந்தேகம்தான் அவனது அடுத்த பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறது. ஆனால் அது எங்கே செல்லும்? அவன் மீண்டும் பணம் சம்பாதிக்கப் போகிறானா அல்லது சோறும் இல்லாத நிலைக்கு போகிறானா? இந்த கேள்விகள் ராகுலின் மனதை அரித்துக் கொண்டிருந்தன. அவன் ஒரு புதிய வழியை தேட ஆரம்பித்தான். இந்த தோல்வி அவனை ஒரு புதிய பாதைக்கு அழைத்து செல்லுமா அல்லது அவனை முழுமையாக முடக்கிவிடுமா?
ராகுலின் வாழ்க்கை ஒரே இரவில் திடீரென இருண்டு போனது.
ஒருபுறம் அவனது எதிர்காலமே ஒரு போராட்டக் களம் போல தோன்றியது. இன்னொரு புறம் வாழ்க்கை அவனை நிலை கொலையச் செய்தது. அவன் வாழ்ந்த அந்த நாள் முதல் ராகுலின் வாழ்க்கை நிம்மதியற்றதாக மாறிவிட்டது. அவனது வங்கிக் கணக்கு பூஜ்ஜியமானது. மனம் உடைந்து போனது. பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் அவனை பார்த்து அவன் ஒரு பெரிய பிசினஸ்மேன் என்று நினைத்தார்கள். ஆனால் உண்மையில் அவனது கையில் ஒரு ரூபாய் கூட இல்லை. அந்த காலத்தில்தான் அவன் பசியுடன் கூடிய வாழ்க்கையை எதிர்கொண்டான். வீட்டில் அம்மா கூட, நீயே பார்த்துக்கொள், நீ பெரியவனாக வேண்டும் என்று சொன்னாயல்லவா என்று மெதுவாக பேச ஆரம்பித்தாள். அவன் தனது அறையில் தனியாக உட்கார்ந்து கொண்டு, இதுதான் என் வாழ்க்கையா? எல்லாவற்றையும் இழந்துவிட்டேனா? இந்த இடத்திலேயே நிற்க வேண்டுமா அல்லது ஏதாவது செய்ய வேண்டுமா என்று சிந்திக்க ஆரம்பித்தான். அதே நேரம் ஒரு பழைய யூடியூப் வீடியோ அவனது வாழ்க்கையை மாற்றியது. அது ஒரு எளிமையான மனிதனின் காணொளி. எந்த சூழ்நிலையிலும் நீயே உன்னை மீட்டுக்கொள்ள முடியும் என்று சொன்னது. அந்த வார்த்தை ராகுலின் உள்ளத்தை தொட்டது.
இப்போது பணம் கிடைக்கவில்லை என்று நான் வீழ்ந்து விடலாமா? இல்லை, இப்போதான் நான் அடுத்த நிலைக்கு போக வேண்டும்.
அவன் முதலில் தன்னுடைய பழைய விஷயங்களை திரும்ப ஆரம்பிக்க முயற்சித்தான். வாட்ஸ்அப் பிசினஸை மீண்டும் முயற்சித்தான். ஆனால் வாடிக்கையாளர்கள் அனைவரும் மறந்துவிட்டனர். ஒரு சிறிய தயாரிப்பு கூட விற்க முடியவில்லை. இப்போது என்ன செய்வது? அவன் தெருவில் நடந்து சென்றபோது ஒரு டீ கடைக்கு அருகில் விளம்பரம் ஒட்டப்பட்டிருந்தது. ஃப்ரீலான்சிங், எதையும் கற்றுக்கொள்ளலாம், வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிக்கலாம். அது அவனுக்கு ஒரு யோசனையை கொடுத்தது.
நானும் என் மூளையில் இருக்கும் அறிவை வைத்து பணம் சம்பாதிக்க முடியுமா? அவன் யூடமி, கோர்சரா போன்ற தளங்களில் குறைந்த கட்டணம் இல்லாத இலவச படிப்புகளை படித்து கிராஃபிக் டிசைன், காப்பி ரைட்டிங் மற்றும் சமூக ஊடக மார்க்கெட்டிங் ஆகியவற்றை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். முதல் முறையாக அறிவுக்கு பணத்தை விட முக்கியத்துவம் கொடுத்தான்.
10 நாட்கள் இரவு 2 மணி வரை UX design, Canva, Photoshop, marketing psychology என எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டான். முதலில் ஒரு நல்ல லோகோவை உருவாக்க நன்கு முயற்சி செய்தான். ஒரு வாடிக்கையாளர் கூட இல்லை. ஆனால் அவன் முயற்சியை கைவிடவில்லை. மூன்றாவது வாரத்தில் ஒரு ஃப்ரீலான்சர் இணையதளத்தில் அவனுக்கு முதல் வாடிக்கையாளர் கிடைத்தான். 500 ரூபாய்தான். ஆனால் அது அவனது வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கம். அந்த 500 ரூபாய்க்காகவும் அவன் கவனமாக வேலை செய்தான். வாடிக்கையாளர் சந்தோஷமாக சென்று, நீங்கள் மிக சிறப்பாக செய்தீர்கள் என்று பாராட்டினார். அந்த பாராட்டு, அந்த அங்கீகாரம்தான் ராகுலின் மனதில் ஒரு நம்பிக்கையை அதிகரித்தது. நான் மீண்டும் பணம் சம்பாதிக்க முடியும், ஆனால் இந்த முறை ஆசை இல்லாமல் ஒரு திறமையை வைத்து. அதனால் அவன் யூடியூபில் தன்னுடைய முதல் வீடியோவை போட ஆரம்பித்தான். How to design logos for beginners என்று ஒரு வீடியோ. அந்த வீடியோவுக்கு ஆரம்பத்தில் பார்வைகள் கிடைக்கவில்லை. ஆனால் ராகுல் விடாமுயற்சியுடன் செய்ததால் தான் 3 நாட்களுக்குப் பிறகு 100 பார்வைகள், ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைத்தனர். அந்த நேரத்தில் அவன் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டான். கிரிப்டோ ட்ரேடிங் போன்ற குறுக்கு வழிகள் தேவையில்லை. மெதுவாக இருந்தாலும் வலிமையாக வளர வேண்டும். அவன் தனது பிசினஸை திரும்ப ஆரம்பிக்கவில்லை. அவன் தனது மூளையில் இருந்த திறமைகளை வைத்து டிசைன், மார்க்கெட்டிங், கண்டென்ட் கிரியேஷன் இவை மூலமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தான். ஒரு நாளில் 50 ரூபாய்தான் வந்தாலும் அவன் சந்தோஷமாக இருந்தான். இது நம்மால் சம்பாதிக்கப்பட்ட பணம்.
ராகுலின் வாழ்க்கை மெதுவாக சீரடையத் தொடங்கியது. மாதம் 7000 ரூபாய் சம்பளம், ஃப்ரீலான்சிங் மூலம் தினமும் 500 டு 800 ரூபாய் வருமானம், யூடியூபில் 200 சந்தாதாரர்கள். அவனது மனம் மெதுவாக ஒரு அமைதியை கண்டடைய ஆரம்பித்தது. ஆனால் வாழ்க்கை எப்போதும் நேராகப் போகுமா என்ன? ஒரு நாள் ராகுல் பட்டா டீ கடையில் அமர்ந்து தனது போனை ஸ்க்ரோல் செய்து கொண்டிருந்தான். அப்போது அவன் ஒரு ரீல் பார்த்தான். கிரிப்டோ மீண்டும் வந்துவிட்டது. விட்டாயே 6 மாதங்களுக்குள் 10 லட்சம். அந்த இசை, அந்த உற்சாகம் அவனது உள்ளத்தில் ஒரு பழைய தீ மீண்டும் எழுந்தது. அவளது, அதாவது அந்த ரீலில் இருந்த நபரின் அலுவலக வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை முறை எனக்கு எப்போது வரும்? 7000 ரூபாய் என்பது மிகவும் சிறியதா? நான் ஒரு காலத்தில் மாதம் 3 லட்சம் ரூபாய் சம்பாதித்த பணக்காரன் அல்லவா? இதோ இங்கேதான் ராகுலின் வாழ்க்கை ஆபத்தான பாதையிலோ அல்லது ஞானப் பாதையிலோ செல்லப் போகிறது.
அவனது நண்பர்கள் குழுவில் ஒரு நண்பன் கார்த்திக் கிரிப்டோவில் சமீபத்தில் 50,000 ரூபாய் முதலீடு செய்து 2 நாட்களில் 90,000 ரூபாய் சம்பாதித்திருந்தான். கார்த்திக் ராகுலை அழைத்து பேசினான். ப்ரோ, நீ ஏன் இன்னும் ஃப்ரீலான்சிங்கில் சிறிது சிறிதாக பணம் சம்பாதிக்கிற? இங்கே பார், ஒரே கிளிக்கில் ஒரு மாத சம்பளம் கிடைக்கும். அந்த வார்த்தை ராகுலின் இதயத்தில் பாய்ந்தது. ஆனால் அன்று இரவு அவன் ஒரு விஷயத்தை நினைத்தான். கிரிப்டோதான் என் வீழ்ச்சியை உருவாக்கியது. ஏன் மீண்டும் அதே பாதையில் போக வேண்டும்? சில நேரம் நம்மால் சம்பாதிக்கப்படுவது குறைவாக இருந்தாலும் சரி, அது நமது துணிச்சலாலும் உழைப்பாலும் கிடைக்க வேண்டும். ஆனால் அந்த சந்தேகம் இன்னும் அவனது மனதில் ஓடிக்கொண்டிருந்தது.
அடுத்த நாள் பட்டா டீ கடையில் அவனுக்கு ஒரு பழைய வாடிக்கையாளர் அழைத்தார். ப்ரோ, நீங்கள் ஒரு காலத்தில் லோகோ டிசைன் செய்தீர்கள் என்று சொன்னார்கள். எனக்கு 5000 ரூபாய்க்கு ஒரு இணையதள பேனர் வேண்டும். ராகுல் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டான். அது அவனுக்கு ஒரு நினைவூட்டல். திறமையை வளர்ப்பதும் ஒரு வழிதான். அந்த மாதிரி சில வேலைகள் கிடைக்க ஆரம்பித்தன. வாராந்திர வருமானம் 3000லிருந்து 5000ஆக உயரத் தொடங்கியது. ஒரு மாதத்தில் 15,000லிருந்து 20,000 ரூபாய் வரை சேர்ந்தது. அதோட யூடியூபிலும் ஒரு சிறிய சமூகம் உருவாக ஆரம்பித்தது. பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்தார்கள். ப்ரோ, உங்கள் வாழ்க்கை என்னை ஊக்கப்படுத்துகிறது. நீங்கள் சொல்லும் குறிப்புகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன ப்ரோ. இப்போதுதான் ராகுலின் மனம் இரண்டு பக்கமாக பிளவுபடத் தொடங்கியது. ஒரு பக்கம் கிரிப்டோவில் சிறிய முதலீடு செய்தால் பெரிய வருமானம். இன்னொரு பக்கம் மெதுவாக இருந்தாலும் உறுதியான வளர்ச்சி. அவன் இரவு தூங்க முடியாமல் இருக்க அந்த யூடியூப் கருத்து,
ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்தது. ப்ரோ, நான் உங்கள் வீடியோவை பார்ப்பதால் இப்போது என் முதல் வருமானம் வந்திருக்கிறது. நன்றி.
அது அவனுக்கு ஒரு உணர்தலை கொடுத்தது. நான் யாருக்காவது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறேன். கிரிப்டோவில் நான் தனக்கு மட்டும் பணம் சம்பாதிக்க முயற்சிப்பேன். ஆனால் இங்கே நான் யாருக்காவது உதவி செய்கிறேன். அந்த உணர்தல் ராகுலின் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை. அவனது பழைய நண்பன் கார்த்திக் மீண்டும் அழைத்து பேசினான். ப்ரோ, பிட்காயின் மறுபடியும் மேலே போகிறது. இப்போது முதலீடு செய்தால் ஜாக்பாட் என்று சொன்னபோதும் இப்போது ராகுல் எளிதாக பாதிக்கப்படவில்லை. அவன் தனது ஃப்ரீலான்ஸ் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டான். அவன் யூடியூப் சந்தாதாரர்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டான். அவன் கடந்த மாதம் வீட்டுக்கு கொடுத்த 5000 ரூபாய் பங்களிப்பை நினைத்தான். அவன் பையன் அழகாக தூங்கும் முகத்தை பார்த்தான். அந்த நேரம்தான் ராகுல் தனக்குத்தானே சொன்னான், நான் என் மூளையில் இருக்கும் அறிவை வைத்து பணம் சம்பாதிப்பேன். அது தாமதமாக இருந்தாலும் நான் நிம்மதியுடன் தூங்க முடியும். அவன் மீண்டும் முழு கவனத்தையும் ஃப்ரீலான்சிங், யூடியூப், சிறிய பயிற்சி அழைப்புகள், தயாரிப்பு வடிவமைப்பு ஆகியவற்றில் வைத்தான். அவனது மனதில் ஒரு ஒற்றை முடிவு உறுதியாக பதிந்துவிட்டது. குறுக்கு வழி வாழ்க்கையை நான் மறந்துவிட்டேன். ஆனால் ராகுலின் கதை முடிந்துவிட்டது என்று நினைக்காதீர்கள். அவன் முன்னால் இன்னும் பெரிய சவால்கள் வரப்போகின்றன. புதிய விநியோக வாய்ப்புகள் வரப்போகின்றன. துரோகங்கள் வரப்போகின்றன. குடும்ப போராட்டங்கள் வரும். இந்த முறை அவன் இந்த சோதனைகளில் ஜெயிக்கப் போகிறானா அல்லது மீண்டும் தவறப்போகிறானா?
நாட்கள் கடந்து சென்றன. ராகுலின் வாழ்க்கை ஒரு நல்ல பாதையில் போய்க் கொண்டிருந்தது. ஃப்ரீலான்சிங்கில் அவன் மாதம் 35,000 ரூபாய் வரை வருமானம் பெற ஆரம்பித்திருந்தான். அவனது யூடியூப் சேனல் 15,000 சந்தாதாரர்களை கடந்தது. ஒரு ஸ்பான்சர் டீல் கூட வந்தது. ஒரு வீடியோவுக்கு 12,000 ரூபாய். அவனது மனம் மெதுவாக ஒரு சின்ன சந்தோஷத்துடன் நான் சாதித்து விட்டேன் என்று நினைக்க ஆரம்பித்தது. ஆனால் வாழ்க்கை எப்போதும் அமைதியாக இருக்குமா என்ன? ஒரு நாள் ராகுல் ஒரு பெரிய பிசினஸ் மீட்டப்புக்கு சென்றான். அங்கு இருந்த பெரிய பெரிய பிசினஸ்மேன்கள் எல்லாம் சூட் டை அணிந்து வந்திருந்தனர். அந்த கூட்டத்தில் ராகுல் ஒரு சாதாரண டி-ஷர்ட் அணிந்து வந்தான். அவனது மனதில் ஒரே ஒரு கேள்வி: நான் இங்கு இருப்பதற்கு தகுதியானவனா? அங்கு ஒரு CEO பேச ஆரம்பித்தார். நீங்கள் கோடீஸ்வரர்களாக மாற விரும்பினால் ரிஸ்க் எடுக்க வேண்டும். பெரிய அளவில் விளையாடுங்கள் அல்லது வீட்டிற்கு செல்லுங்கள். அந்த வார்த்தைகள் ராகுலின் உள்ளம் முழுக்க தாக்கின. அப்பொழுது ஒரு மனிதர் அவனை நேரில் வந்து சொன்னார், நீ யூடியூப் செய்கிறாயா? சரி, எங்கள் கிரிப்டோ ப்ராஜெக்டுக்கு முகமாக இருக்க ஆர்வமாக இருக்கிறாயா? 1,00,000 ரூபாய் முதலீடு செய், நீ சட்டப்பூர்வமாக நிறைய சம்பாதிக்கலாம். இதுதான் ராகுலுக்கு மீண்டும் ஒரு சந்திப்பு புள்ளி. அவன் வீட்டுக்கு வந்து அந்த வாய்ப்பைப் பற்றி 2 நாட்கள் முழுக்க யோசித்தான். ஒரு பக்கம் பிசினஸ் உலகில் பெரிய பெயர் எடுக்க வேண்டும் என்ற ஆசை, இன்னொரு பக்கம் அவன் ஆரம்பித்த இந்த மெதுவான பயணத்தை கைவிட்டுவிடக்கூடாது என்ற குற்ற உணர்வு. அந்த இரவு அவன் பையன் தூங்கிக் கொண்டிருக்கும்போது
ராகுல் பால்கனியிலிருந்து தனது வாழ்க்கையை பார்த்தான். அந்த நேரம் அவனுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் போல நினைவுக்கு வந்தது. அதே கிரிப்டோ ஒரு நாள் அவன் வாழ்க்கை அழிந்ததா? ஆமாம். ஆனால் அந்த நேரம் அவன் வெறும் குறுக்கு வழிகளை, ஷார்ட்கட்டுகளை பார்த்தான். இப்போது அவன் தனது முயற்சிகள், திறமைகள், மதிப்புகள் ஆகியவற்றை பார்த்தான். அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான். அவன் அந்த பிசினஸ் வாய்ப்பை மரியாதையுடன் நிராகரித்தான்.
அவனது பயணத்தில் நேர்மையை கைவிடவில்லை. அவன் தான் கற்றுக்கொண்டதில், தான் பழகியதில் வளர்ந்தான். அந்த நாளுக்கு பிறகு ராகுல் யூடியூபில் my failure story என்று ஒரு வீடியோவை போட்டான். அந்த வீடியோ வைரலானது. 5 லட்சம் பார்வைகள் வந்தன. மக்கள் அவனது நேர்மையை பாராட்டினர். Loved his honesty. அவனது வருமானம் இன்னும் அதிகரித்தது. ஆனால் இப்போது அவன் நிம்மதியுடன் தூங்கினான்.
இப்போது ராகுல் மாதம் 80,000 ரூபாயிலிருந்து 1,00,000 ரூபாய் வரை சம்பாதிக்க ஆரம்பித்தான். ஆனால் அந்த பணம் அவனுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை, த்ரில் கொடுக்கவில்லை. அது அவனது வாழ்வில் ஒரு அத்தியாவசிய தேவை, நெசசிட்டி போல இருந்தது. அவன் மகன் பள்ளிக்கூடம் போய் அவன் மனைவிக்கு இஷ்டமான வீட்டை வாங்கிக் கொடுத்து அவன் தன்னுடைய மனதில் அமைதியை வைத்தான். ஆக அவனது வாழ்க்கை சொல்கிறது, எளிதாக பணம் கிடைக்கும், ஆனால் நிம்மதியும் கூடவே வருமா என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். அடுத்த 5 ரூபாய்க்காக பணக்காரனா, இல்லை நிம்மதியாக இருப்பவனா? அதுதான் உண்மையான செல்வம், ரியல் ரிச்னஸ். கதை முடிவதா? இல்லை. ராகுல் இப்போதான் வாழ்க்கையின் முதல் அத்தியாயத்தை முடித்திருக்கிறான். இன்னும் பெரிய பொறுப்புகள், போராட்டங்கள், வெற்றிகள் அவனை எதிர்பார்க்கின்றன. புதிய வணிக வாய்ப்புகள் வரப்போகின்றன. துரோகங்கள் வரப்போகின்றன. குடும்ப போராட்டங்கள் வரும். இந்த முறை அவன் இந்த சோதனைகளில் ஜெயிக்கப் போகிறானா அல்லது மீண்டும் தவறப்போகிறானா?